இந்தியாவில் அதிக குற்றங்கள் நடக்கக்கூடிய ஐந்து நகரங்கள் எதுவென்று உங்களுக்கு தெரியுமா? ஐந்தாவதாக உள்ள நகரம் கொச்சி ஆகும். இந்த நகரில் அதிக அளவுல திருட்டுகளும் புகார்களும் வழிப்பறிகளும் அதிக அளவுல நடக்குது. நான்காவதாக உள்ள நகரம் பெங்களூருவாகும். இந்த நகரத்துல குற்ற விகிதம் 54.2% இருக்கு. மூன்றாவதாக உள்ள நகரம் நொய்டாவாகும். இந்த நகரத்துல குற்ற விகிதம் 55.7ஆ இருக்கு. இரண்டாவதாக உள்ள நகரம் காசியாபாத் ஆகும். இந்த நகரத்துல அதிகமான குற்றங்களும் கொலைகளும் அதிக அளவுல நடக்குது. முதலிடத்துல உள்ள நகரம் டெல்லி ஆகும். இந்த நகரத்துல அதிகமான குற்ற விகிதமும் திருட்டுகளும் பொதுமக்களுக்கு இடையில தாக்குதலும் அதிக அளவுல நடைபெறனாலேயே இந்தியாவிலேயே அதிக குற்றங்கள் நடக்கக்கூடிய நகரம் டெல்லி ஆகும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்க.